சரி, வாசிப்போம். மல்கியாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வேத வசனத்தை கூட நான் வாசிக்க போகிறோம். வாசிங்க.
நான் கர்த்தர், நான் மாறாதவர், ஆகையால் புத்திரராகிய
நான் கர்த்தர், நான் மாறாதவர். யாக்கோபின் புத்திரர் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை.
நீங்கள் நிர்மூலமாகவில்லை.
ஹல்லேலூயா. யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை. ஹல்லேலூயா. அழகா இந்த வார்த்தை சொல்லுகிறது, நான் கர்த்தர். சொல்லுங்க, ஆண்டவர் என்ன சொல்றாரு? நான் கர்த்தர். ஹல்லேலூயா. அவர் நம்மை பார்த்து சொல்றாரு, மகளே நான் கர்த்தர், உன்னோடு இருக்கும்படியாய். உண்மையாகவே ஆண்டவர் சொல்றார், நான் உன்னோடு இருக்கும்படியாய் நான் உன் தேவனாகவே இருக்கிறேன். ஹல்லேலூயா. இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, நான் கர்த்தர், நான் மாறாதவர். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. நான் மாறாதவர். யாக்கோப்பின் புத்திரராகிய நீங்கள் என்னாகல? அழிந்து போகல, நிர்மூலமாகல. இந்த வருஷத்துல சத்துரு நம்ம எத்தனை விதத்துல நம்ம அழிக்கணும்னு புறப்பட்டு வந்தான். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? உங்களை எல்லாம் பார்த்தா அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்கிற மாதிரி ஒருத்தரையும் கூப்பிட்டு நிக்க வச்சோம்னா சொல்லிடுவீங்க. வேற அம்மா சொல்றேன், செல்விக்க பாருங்க இப்பவே ஆரம்பிக்கிறாங்க, இப்ப நான் சொல்லட்டுமாங்கிறாங்க அவங்க. ஹல்லேலூயா. உண்மைதான். இந்த வருஷத்துல நம்ம நிர்மூலமாக்கும்படியா எத்தனை சத்துருக்கள் நமக்கு விரோதமா எழும்பினது. உண்மைதானே? எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எத்தனை சத்துருக்கள். சங்கீத மூணாவது அது மூணாவது சங்கீதத்தை எடுத்து வாசித்து பார்த்தா சங்கீதக்காரர் அப்படி எழுதுறார். ஹல்லேலூயா. என்னை மேற்கொள்ளாமல் போனாங்க, எனக்கு இப்படி செய்தாங்க, அப்படி பல காரியத்தை எழுதுறார் அந்த இடத்துல. உண்மையா சொல்லுகிறேன். அப்ப இந்த வருஷத்துல எத்தனையோ போராட்டங்கள் வந்துச்சு. எத்தனை ஆண்டவரோடு நெருங்க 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 ஜெபிக்க ஜெபிக்க நமக்கு என்ன வருதுங்க? போராட்டம் வருதா, ஆசீர்வாதம் வருதா? சில போராட்டங்களும் வருது, சில ஆசீர்வாதங்களும் வருது. ஆசீர்வ அதாவது போராட்டத்துக்கு முன்பு உண்மை அந்த ஆசீர்வாதத்துக்கு முன்பு சில போராட்டம் வருது. அந்த போராட்டத்தை ஜெயிக்கும் பொழுது அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு என்ன செய்யறாரு? எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? எத்தனையோ போராட்டத்தை சந்திச்சான். ஹல்லேலூயா. சொல்லுங்க சத்தமா. உண்மையாலுமே கொடுத்தவங்க அந்த வாகனத்தை வாங்கி அப்படி இறக்கி விட்டு நடு ரோட்டில் இறக்கிட்டு போயிட்டாங்க. வாகனத்தை வாங்கியிருந்தாங்க, ஓட்டிட்டு இருக்கிறாங்க, நடு ரோட்டில் இறக்கி விட்டு போயிட்டாங்க. அப்படியே நிற்கிறார், என்ன செய்வதுன்னு தெரியாம உடஞ்சு போயிட்டாங்க. ஆனா என்னைக்கு பாருங்க, அதையே காட்டிலும் பெரிதானவைகளை கர்த்தர் காண செய்தார். ஹல்லேலூயா. அவர் நடு ரோட்ல விட்டுட்டு போகலினா இவங்களை என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க, கர்த்தர் தேடி இருக்க மாட்டாங்க. ஹல்லேலூயா. சில நேரங்கள்ல அப்படித்தான் உண்மையாகவே இருக்கிறதே போதும் சுப்பக்கனான உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, இல்ல இதிலும் நான் பெரிதானவைகளை காண செய்வேன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? உங்ககிட்ட இருந்து ஆண்டவர் சில காரியத்தை பிடுங்கிட்டாரா, சோர்ந்து போகாத, அதிலும் பெஸ்டா கர்த்தர் கொடுக்க போறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் தான் சொல்றாரு, நான் கர்த்தர், உண்மையாகவே நான் மாறாதவர். யாக்கோப்பின் புத்திரராகிய நீங்கள் என்னாகல, நிர்மூலமாகல.
நிர்மூலமாகல. உண்மையா அவர் மாறாதவராக இருந்ததுனால என்ன ஆயிட்டோம்? சத்தமா சொல்லுங்க. வாக்குத்தத்தம் ஒன்னாம் தேதி பெற்றுட்டோம் இந்த வருஷத்துல. ஆனா அந்த வாக்குத்தத்தத்துக்கு உண்மையை நம்ம மாறணுமா? அதே மாதிரிதான் இருக்கிறோமா? யோசித்து பாருங்களேன். நம்ம என்ன பண்ணிட்டோம்? நம்ம மாறிட்டோம். சொல்லுங்க, என்ன பண்ணிட்டோம்? எடுத்த தீர்மானத்துல இருக்கிறோமா? உண்மையா இருக்கிறோமா? இது வரைக்கும் ஒருத்தர் சொல்லுங்க, நான் இருக்கிற தீர்மானத்தை ஒன்னாம் தேதி எடுத்த தீர்மானம் இன்னைக்கு வரைக்கும் நான் கை கொள்றேன்னு சொல்றவங்க ஒருத்தர் இருக்கிறாங்களா? ஹல்லேலூயா. உள்ள நம்ம கூட மாறிட்டோம். அவர் அவர் என்ன ஆகல? ஒருவேளை அவர் மாறிந்தார்னா என்ன இருக்கும்? நம்ம மறைஞ்சிருப்போம். அவர் மாறியிருந்தா நம்ம என்ன ஆயிருப்போம்? சொல்லுங்க சத்தமா. நாம மறைஞ்சிருப்போம். அவர் மாறியிருந்தாரா நம்ம மறைஞ்சு போயிருப்போம், மாண்டு போயிருப்போம், மறித்து போயிருப்போம், அழிஞ்சு போயிருப்போம். ஏன்னா சத்துரு இன்னைக்கு அப்படித்தான் நினைச்சு கொண்டிருக்கிறான். எப்படி அழிக்கலாம், எப்படி ஒடுக்கலாம், எப்படி இவங்களை நிர்மூலமாக்கலாம்னு சொல்லி இருக்கிறான். ஆனா ஆண்டவராகிய கர்த்தர், யாக்கோப்பின் புத்திரராகிய நீங்கள் நாம் ஒரு நாளும் என்ன செய்யலைங்க, நிர்மூலமாகாதபடிக்கு தேவன் நம்மை நடத்தி வந்தார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. ஆண்டவர் நிர்மூலமாகாதபடிக்கு ஆண்டவர் நம்மை நடத்தினார். பிரசங்கி எடுத்து வாசிங்க. சரி, புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு வசனத்தை வாசித்து நம்ம ஜெபிக்க போகிறோம். வாசிக்கலாமா? ஹல்லேலூயா. புலம்பல் மூன்று இருபத்தி ரெண்டு வாசிக்கலாமா? வாசிங்க. ஆண்டவருடைய பிரசன்னத்துல ம் ம் இருபத்தி ரெண்டு மூணு இருபத்தி ரெண்டு.
நான் நிர்மூலமாகாதிருக்கிறது.
நான் நிர்மூலமாகாதிருக்கிறது கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாமா?
கர்த்தருடைய கிருபை.
நான் நிர்மூலமாகாதிருக்கிறது யாருடைய கிருபை?
கர்த்தருடைய.
அழகா பாடணும். கிருபையே கிருபையே. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய கிருபை. சங்கீதக்கார தாவீது எழுதுறார் இருபத்தி மூணாம் சங்கீதத்துல, உண்மையாக ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இதுவரைக்கும் நம்மை தொடர்ந்தது உண்மையா இல்லையா? இதுவரைக்கும் உங்களை தொடர்ந்து வந்ததுனாலதான், நன்மையும் கிருபையும் உண்மையை நம்மளை தொடர்ந்து வந்ததுனாலதான் இதுவரைக்கும் நம்ம என்ன ஆகலைங்க, நிர்மூலமாகல. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. இன்னைக்கு எத்தனை உங்களை நிர்மூலமாக்கல? ஹல்லேலூயா. உங்க குடும்பத்தோட சத்துரு முடிக்கணும்னு நினைச்சான். உங்களை நைட் தூங்குறதுக்கு தூங்கு தூங்க வேணும்னு நினைச்சான். சத்தமா சொல்லுங்க. தூங்க தூங்கவே கொலவரை பிடிச்சான். பிடிச்சானா இல்லையா? ஹல்லேலூயா. அவ்வளவுதானே. காலையில எந்திரிச்சு என்ன செய்யக்கூடாது? எந்திரிக்கவே சொல்லுங்க சத்தமா. ஹல்லேலூயா. ஆனா ஆண்டவராகிய தேவன் அவன் கொலவரைய பிடிச்சாலும் ஆண்டவர் அவனுடைய கொலவரை இவர் பிடிச்சார். ஹல்லேலூயா. தூக்கி வீசினாரு. என் பிள்ளைன்னு சொன்னாரு. நான் மாறல, நான் இன்ன வரைக்கும் ஜீவனோட இருக்கிறேன், நான் மாறல. என் பிள்ளைகள் நிர்மூலமாவதற்கு நான் என்ன செய்ய மாட்டேன், விட மாட்டேன் ஆண்டவர் நின்னார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அப்படியே வந்து நின்னாரு. என் பிள்ளையை என்ன செய்யக்கூடாது, தொடக்கூடாது. என் பிள்ளை என்ன செய்யக்கூடாது, தொடக்கூடாது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. அந்த அந்த குட்டி பிள்ளை இருக்கு பாத்தீங்களா? அந்த பிள்ளை அப்பா சும்மா அப்பா விளையாடுக்கு அப்படி சும்மா அப்படி அடிச்சு பாருங்களேன். அப்பா அந்த பிள்ளை விடுமா? சொல்லுங்க, விடுமா? என்ன செய்யாதுங்க. அப்பாவை என்ன செய்யாத, சத்தமாக சொல்ல, ஒரு ஒரு சில குழந்தைகளாக இருக்கும், அப்படி வச்சுட்டு பாருங்க, இந்த மாதிரி குழந்தைகளாம் அப்படி அவங்க அம்மா தலையில மேலே கை வச்சோம்னா அந்த குழந்தை பயந்து கையை அப்படி விஸ்குன்னு எடுத்துடும் பாருங்க. ஒரு சில இடத்துல ஜெபிக்கும் போது அப்படி கையை எடுத்துடும். அப்படி கையை என்ன செஞ்சிடும், எங்கள் அம்மா தலையில நீ எதுக்கு கை வைக்கிற அப்படின்னு சொல்லி என்ன செய்யும், அப்படியே எடுத்துடும். உண்மையாக பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்துட்டு ஒரு முறை முறைக்கும். அல்லேலூயா. அப்புறம் அந்த தம்பி குழந்தையில கை வச்சான், எங்க அம்மா அதில் கை வச்சு கடைசி எந்த நிலையில என்ன பண்ணிட்டேன், கை வைக்க வந்துட்டியாரா அப்படிங்க. அல்லேலூயா. ஏன் உண்மையாகவே அவ்வளவு ஒரு ஒரு பாதுகாப்பு. ஒரு பிள்ளைகள் நம்மளே இவ்வளவு பாதுகாப்பா இருக்கிறோன்னா நம்மை உருவாக்கின கர்த்தர் இவ்வளவு பாதுகாப்பாக இருப்பார். நான் விசுவாசிக்கிறேன், இந்த வருஷமும் ஆண்டவர் இதுவரைக்கும் நம்மை நடத்தினார். புதிய வருஷத்தையும் ஆண்டவர் மகிமையாய் கர்த்தர் நடத்த போகிறார். எத்தனை பேர் ஆமீன் சொல்றீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. நான் இதுவரைக்கும் என்னை நடத்தினார், இனியும் கர்த்தர் என்ன செய்வாருங்க, ஆண்டவர் நடத்த போற. பக்கத்துல கரங்களை பிடிச்சு சொல்லுங்க, என் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் ஆண்டவர் இனி நிர்மூலமாகுவது இல்லை. உங்களை அழிக்க நினைச்ச சத்துரு வெக்கப்பட்டு போயிட்டான். என்ன ஆயிட்டா? சத்தமா சொல்லுங்க, என்ன ஆயிட்டா? வெக்கப்பட்டு போயிட்டா. விசுவாசிக்கிறீங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உண்மையாகவே ஆண்டவர் இதுவரைக்கும் ஆண்டவர் நம்ம என்ன செஞ்சாருங்க, ஆண்டவர் நடத்தினார். விசுவாசிக்கிறீங்களா? கடந்த இருபத்தி அஞ்சாம் தேதி இதை மட்டும் சொல்லி நான் முடிக்கிறேன். இருபத்தி அஞ்சாம் தேதி காலையில் ஒரு திருச்சபைக்கு கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கணும். அதாவது போன வருஷம் இருபத்தஞ்சாம் தேதி எனக்கு என்னன்னே தெரியல, திடீர்னு எந்திரிச்ச உடனே எனக்குள்ள ஒரு ஒரு வார்த்தை வருது. எப்படி ஒரு வார்த்தை வருது என்னன்னு, அடுத்த வருஷம், அதாவது இந்த இருபத்தி நாலாம் வருஷம், அடுத்த வருஷம் இவங்கெல்லாம் தனியா சர்ச்சுக்கு போயிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு வார்த்தை எனக்குள்ள வருது. இந்த வார்த்தை எனக்கு வந்தோன்னா ஒரு நான் அடுத்தது என்ன யோசிக்கிறேன்னா, அப்ப அடுத்த வருஷம் நம்ம என்ன செய்ய மாட்டோமோ, இருக்க மாட்டோமோ. இந்த வார்த்தை எனக்கு ஒரு இவங்களாம் தனியாக போயிடுவாங்களா சர்ச்சுக்கு எந்திரிச்சு கரெக்டா அப்படின்னு யோசிக்கிறேன். எனக்குள்ள ஒரு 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 பயம், நானே சோர்ந்து என்ன இப்படி ஒரு வார்த்தை வருதுன்னு சொல்லி. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபித்தேன். ஆனா அந்த சத்துரு கொண்டு வந்த நீ எப்படி இந்த வருஷத்தை கடந்துருவ பார்க்கலாம், எப்படி இந்த வருஷத்தை ஓட்டிடுவ பார்க்கலாம், இந்த வருஷத்தை எப்படி இந்த ஊழியத்தை செய்திருவேன்னு பார்க்கலாம்னு நின்னா, ஆனா எந்த இடத்துலையும் ஆண்டவர் மாறாதவராய் இருந்து நான் நிர்மூலமாகாதபடி ஆண்டவரை பாதுகாத்தார். எத்தனை பேர் ஆமீன் சொல்றீங்க? நிர்மூலமாகாதபடி ஆண்டவரை பாதுகாத்து இந்த வருஷத்துல ஒரு மேன்மையை கொடுத்து கர்த்தர் உயர் உயர்த்தினார். இந்த வருஷம் உங்களுக்கு சொல்லுகிறார், கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்த போறார். வருகிற வருஷத்துல கர்த்தர் உங்க நிர்மூலமாகாதபடிக்கு உங்களை பாதுகாத்து உங்களை வழிநடத்த போகிறார். ஹல்லேலூயா. இருக்கிற இடத்துல அப்படி எழுந்து நிற்கலாமா? எழுந்து நின்று அப்படி இந்த வசனத்தை அப்படியே நம்ம ஜெபமாக்கி நம்ம ஜெபிக்க போகிறோம். இருக்கிற இடத்துல அப்படி எல்லாம் எழுந்து நின்று எல்லாம் ஜெபமாக்கி நம்ம ஜெபிக்க.